இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து கடைசி நேரத்துல அந்த பாட்டு
பாட்டு அது எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து படிக்கும்போது அந்த குயில் போல பொண்ணுக்கு படிக்கும்போது அது எல்லாரும் மனசையும் தொற்றுச்சு. Bhava வந்து எல்லார் மனசுலையும் இடம் பெற்ற பெண் ஆயிடுச்சு.
இந்த குடும்பத்துக்கு இப்படி ஒரு இது வந்திருக்க கூடாது.
இழப்பு வந்திருக்க கூடாது. நேத்து Bhava கிட்ட கொஞ்ச நேரம் நின்றுட்டு எனக்கெல்லாம் கத்தி அழுகணும்னு தோணிருச்சு. ஆனால் கொஞ்சம் பந்துஸ்தா எல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி விட்டதுனால நம்மளுடைய ஒரு ஆதங்கத்தை வெளிக்காட்ட முடியல. வைராக்கியமாக வந்து ஓரமாக நிற்கிற நிலமையில ஆயிடுச்சு. ரெண்டாவது டிராபிக்கு நம்ம இடைஞ்சல் நம்மளா இருந்து ஒரு இடைஞ்சல் பண்ணக்கூடாதுன்ற ஒரு ஓரமாக நின்றுட்டோம். கொஞ்சம் பேசுறதுக்கு பாஸ்கர் சார் மகள்கிட்ட, கங்கை அமரன் மக பிள்ளைகள்கிட்ட, இவன் இவங்கெல்லாம் இந்த சைடு சின்னத்தாயம்மா கல்லறைக்கிட்ட உட்காந்துருந்தாங்க. அப்போ பண்ணைப்புரம் ஈஓ வந்திருந்தார். அவர் அதை பார்க்கணுங்காட்டி கொஞ்சம் பெர்மிஷன் வாங்கி உள்ளே போய் கொஞ்சம் பேச வாய்ப்பு கிடச்சிச்சு எனக்கு. அவங்கள்ட்ட எல்லாம் குடும்ப நண்பர்களோட எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு கிடச்சிச்சு. அப்போ நான் இந்த பூர்வீக வீட்டில் வந்து கொஞ்சம் விளக்கு போட்டு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்க அப்படிங்காட்டியும் பாஸ்கர் சார் மக என்ன பண்ணணும்னு கேட்டுச்சு. நாங்களாக சொல்ல முடியாதுப்பா, நீங்கள் குடும்பமாக வாங்க, வந்து பார்த்துட்டு பாருங்க, உங்களுக்கு என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு தோணுதோ அதன்படி பண்ணுங்க, பண்ணி விளக்கேற்றுங்க, வீட்டுக்கு வீட்டுக்கு சீதேவி இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு நேற்று ஒரு ரெண்டு ஒரு வார்த்தைகள் நான் அவங்கள்ட்ட பேசி பகிர்ந்துட்டு நான் வந்தேன். எனக்கு அது ஒரு தனிப்பட்ட முறையில் பேசுறதுக்கு அவ்வளோ கூட்டத்துலேயும் அவங்க குடும்ப மெம்பர்ஸுகள்கிட்ட எல்லாம் நான் பேசி வாய்ப்பு கிடச்சிட்டு வந்ததுக்கு ஒரு ஒரு விஷயங்களை போட்டிருக்கோம் கண்டிப்பாக வந்து. ஏன்னா இதே இடத்துல இருக்கேன், ராஜா சார் வீடு மேலே வீடு, எங்கள் வீடு கீழே வீடு, ரெண்டு ஒரே மதில். ரசிகர்கள் வந்து நிறைய வர்றாங்க, அந்த வீடை வந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்தோமே என்ன உலக புகழ்பெற்ற என்ன இப்படி கிடக்கு அப்படின்றாங்க. அந்த நேரத்தில் நாங்கள் நான் மேக்சிமம் என்னைய பார்த்துறாங்க, அங்கே ஒரு கடையை வச்சுருக்கிறனால என்னைய பார்த்துறாங்க. நிறைய விஷயங்கள் அவங்கள்ட்ட நான் பகிர்ற மாதிரி வர்ற ரசிகர்கள்ட்ட எங்கெங்கேயோ இருந்து வர்றாங்க. அப்போ வர்ற ரசிகர்கள்ட்ட நம்ம பகிர்ந்துக்கிற சுச்சுவேஷன்களாக இருக்குது. அப்போ ஏன் இப்படி போட்டிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் டைம் கிடைக்காது அப்படின்னு ஒரு நல்லா சொல்லிடுறோம்.
வீடு பூட்டியே இருக்கு இல்லையா?
இருந்த பூட்டியே இருக்குது, அவங்க வாசல்ல நின்று தொட்டு கும்பிட்டு மண்ணை எடுத்து வச்சுட்டு போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு உண்டான அந்த நேரத்துக்கு உண்டான கருத்துக்களை நாங்கள் சொல்லி விட்டுறோம். இருந்தாலும் இதை வந்து சொ யார்கிட்ட பேசணுமோ அங்கே பேசணும்ல விஷயத்தை அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு அங்கே ஒரு விஷயத்தை போட்டு சொல்லிட்டு வந்திருக்கிறேன் நான் தனிப்பட்ட முறையில்.